முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு கேட்டோம்னா, நிதிக்காக இனமானத்தை அடமானம் வைத்து வெகுமானம் பெறக்கூடிய ஆட்சியாளர் இது, தடைகளை தகர்த்தெறியும் தடந்தோள் கொண்ட திராவிட மாடல் ஆட்சி இது, இது பணத்திற்கான பிரச்சனை அல்ல, ஒரு இனத்திற்கான பிரச்சனை. தமிழ் காக்க, தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்ட, தமிழினம் உயர, மாநில சுயாட்சியை உறுதி செய்ய மிக விரைவில் ஒரு அறிவிப்பை நாங்கள் வெளியிட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கை மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா ஆட்சிக்கு ஒரு அச்சுறுத்தலாகவும் பயமுறுத்தக்கூடிய ஒரு சூசகமான அறிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மத்திய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் இந்த மும்மொழி கொள்கை ஏற்று இந்தியை படித்தால்தான் 2152 கோடி ரூபாயை பள்ளி கல்வித்துறைக்கு நான் ஒதுக்குவேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோன்னா ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாரு. அதை எதிர்த்து தான், அதை கண்டிக்கும் விதமாக தான் முதலமைச்சருடைய அந்த அறிக்கை இருக்கா நான் பாக்குறேன். ஏன் தமிழ்நாடு மும்மொழி கொள்கை ஏற்க மறுக்குது? ஏன் தமிழ்நாடு இருமொழி கொள்கை தான் வேணும்னு அடம் பிடிக்குது? அதுக்கான அரசியல் காரணங்கள் என்ன? அதுக்கான வரலாறுகள் என்ன? அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க, இது oyathaalaigal96.
போராடடா ஒரு வாழேந்தடா வேங்கைகளோ இனி தூங்காதடா, விழியோ கடலாய் இனி மாறிடுமோ, வழியோ புதிதாய் உருவாகிடுமோ.
ஒட்டுமொத்த நாடும் தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்குச்சு, இந்திய படிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான் இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுக்குது. அது ஏன்? இந்திய படிக்க மறுக்குது, அது ஏன் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. நமக்குள்ளேயும் எந்த ஜெனரேஷன்ல ஏன் நம்ம இந்தி படிக்கக்கூடாது, ஏன் தேசிய கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளும் இருக்கு. இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் விடை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கான பதிலை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இப்பதான் நம்மளோட வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு கேட்டோம்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நம்ம கூடவே வாங்க. இந்த இந்திய எதிர்ப்பு பத்தியும் இந்த மும்மொழி கொள்கையை பத்தியும் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1. தமிழ்நாட்டுல இந்திய பரவலாக்கம் பண்ற முயற்சி 1918ல இருந்து நடக்குது. சென்னை மாகாணங்கள்ல சரி, தென்னிந்தியாவில் இருந்த சமஸ்தானங்களான பங்கனப்பள்ளி, கொச்சின், மைசூர், அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஹைதராபாத், புதுக்கோட்டை, திருவிதாங்கூர், சிந்தூர், எந்த மாதிரியான பகுதிகளில் இந்தியை வந்து பார்த்தோம்னா நம்ம கொண்டு வரணும், அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் இந்தி பேசணும், இந்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியை தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபா அப்படிங்கிற ஒரு சபையை 1918ல மகாத்மா காந்தி நிறுவுறார். அவர் 1927ல அதுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டு கடைசி வரைக்கும் அதோட தலைவராக வந்து பார்த்தோம்னா இருந்தார். 1935ல ஒரு புத்தகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டோம்னா, 6 லட்சம் பேர் வந்து பார்த்தோம்னா இந்த 4 ஸ்டேட்ல, அதாவது சென்னை மாகாணத்தில் இருந்த தமிழ்நாடு, கேரளா, அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆந்திரா, அப்புறம் கர்நாடகா, இந்த 4 ஸ்டேட்ல 6 லட்சம் பேர் இந்தியை படிச்சாங்க அப்படின்னு struggle for freedom of language in India அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து பார்த்தோம்னா சொல்லுது. இது வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா 1918ல தொடங்கப்பட்ட அந்த தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபாவா இருக்கட்டும் சரி, இந்த புக்ல சொல்லக்கூடிய அந்த 6 லட்சம் பேரா இருக்கட்டும் சரி, கட்டாயமா இந்தி படிச்சவங்க கிடையாது. இதன் பிறகுதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா 1935 சட்டத்தின்படி 1937 எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷன்ல திரு ராஜாஜி அவர்கள் சிஎம்மா பதவியேற்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டோம்னா 1935 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த விழாவில் கலந்துக்கிறாரு. அந்த விழாவில் என்ன அறிக்கை வெளியிடுறாரு அப்படின்னு கேட்டோம்னா, இந்தியை நாங்க கட்டாயமாக்குவோம், ஸ்கூல்ல எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்தி மொழியை வந்து பார்த்தோம்னா கட்டாயமா நாங்க வந்து பார்த்தோம்னா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிடுறாரு. இதை எதிர்ப்பு தெரிவிச்சு 1935 ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி அறிஞர் அண்ணா திருச்சியில் நடந்த துறையூர்ல இருக்கக்கூடிய அந்த ஊர்ல ஒரு சுயமரியாதை மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல ராஜாஜி செஞ்ச இந்த உரைக்கும் ராஜாஜி செய்த இந்த கட்டாய இந்தி திணிப்புக்கான ஒரு பிரச்சாரத்துக்கும் எதிராக கண்டனத்தை தெரிவிச்சு ஒரு கண்டித்து பேசுறார். இதே நாள்ல கரந்தை தமிழ்ச்சங்கமும் இந்திக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை மேற்கொள்ளுது. மறைமலை அடிகள் அக்டோபர் மாசம் 4ஆம் தேதி என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டா, தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய சிறப்பையும் இந்திய மொழியையும் ஆய்வு செஞ்சு தமிழ் மொழி காக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இந்திய கட்டாயமா எங்க மேல திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அறிஞர்கள் சொல்லியாச்சு, அரசியல்வாதிகள் சொல்லியாச்சு, பல மாணவர்கள் சொல்லியாச்சு. இருந்தோம் ராஜாஜி கேட்கிற மாதிரி இல்லை. 1937-38 நடந்த சட்டமன்றத்துல நிதிநிலை அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த நிதிநிலை அறிக்கையில, அதாவது அந்த பட்ஜெட்ல 125 ஸ்கூல்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியை கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அந்த சட்டசபையில இருந்து இருக்கக்கூடிய நீதி கட்சி என்ன பண்ணுது, இல்ல இது வந்து தவறு, இந்திய கட்டாயமாலாம் இங்க வந்து திணிக்க முடியாது, நாங்க தமிழர்கள் தமிழ் மொழியை வந்து படிச்சுட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இணைவு மொழி ஆங்கிலம் தான் வேணும், இந்தி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீதி கட்சி சொல்லுது. அதையும் பொருட்படுத்தாம 20,000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்தி மொழிக்காக வந்து பாத்தீங்கன்னா நிதியை வந்து ஒதுக்குறாங்க. அந்த நிதியை ஒதுக்கி 1938ல 6th 7th 8th படிக்கிற பசங்களுக்கு இந்துஸ்தானி மொழியை வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா திணிக்கிறதுக்கான வேலையை இவங்க பண்றாங்க. இந்த 125 பள்ளிகள்ல மட்டும்தான் இவங்க இந்தி திணிக்கணும்னு சொன்னாங்களே, இந்தி கொண்டு வரணும்னு சொன்னாங்க இல்லையா, அதை எதிர்த்து இந்தி எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம மாணவர்களை அந்த 125 பள்ளிகளை தவிர்த்து வேற ஒரு பள்ளிகளை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை எடுக்கிறாங்க. சோமசுந்தரம் பாரதியார் அவருடைய தலைமையில சென்னை மாகாண இந்திய எதிர்ப்பு பிரச்சார சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை தொடங்குறாங்க. அந்த சங்கத்துல தந்தை பெரியார் இருக்கிறாரு, கி.ஆ.பெ. விஸ்வநாதம் ஐயா அவர்கள் இருக்காங்க, சவுந்தரராஜன் போன்ற ஆளுமைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இயக்கத்துல இருக்கிறாங்க. இந்திய எதிர்ப்புக்கு போராட்டம் தீவிரமடையுது. 1938ல ஸ்டாலின் ஜெகதீசன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டோம்னா, உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு ராஜாஜியோட வீட்டுக்கு முன்னாடி. ஈழத்தில் இருந்த சிவானந்தம் சுவாமிகள் அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, டி நகர்ல இருந்து ராஜாஜியோட வீட்டு வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு சாலை மார்க்கமா நடைபயணம் மேற்கொண்டு உண்ணாவிரதம் இருக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறார். அதன் பிறகு பல்லடம் பொன்னுசாமி அப்படிங்கிற ஒருத்தரும் உண்ணாவிரதத்தை அறிவிச்சு பல போராட்டங்கள் வந்து பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு முயற்சியா நடந்திருக்கு. இந்த மாதிரி மறைமலையடிகள் சொல்லியாச்சு, சோமசுந்தர பாரதியார் தலைமையில இந்தி பிரச்சாரத்துக்கு எதிராக ஒரு இயக்கம் தொடங்கியாச்சு, தமிழறிஞர்கள் எல்லாமே சொல்லியாச்சு, பல்லடம் பொன்னுசாமியில தொடங்கி ஸ்டாலின் ஜெகதீசன்ல தொடங்கி பல பேர் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலுமே நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ராஜாஜி இருந்திருக்கிறார். நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, இந்தியாவில இந்தி தான் பெரும்பான்மையான பேசுறாங்க, அதனால இந்தியை நான் கட்டாயமா கொண்டு வருவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்லயே வந்து பார்த்தோம்னா ராஜாஜி நின்று இருக்காரு. போராட்டம் தொடருது, கைது நடவடிக்கைகள் தீவிரமாக்கப்படுது, பல பேர் வந்து பார்த்தோம்னா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. எங்க போனாலும் ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டப்படுது. அறிஞர் அண்ணா கைது செய்யப்பட்டு 4 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கிறாரு. தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டு 1.5 மாதங்கள் சிறைகள் அடைக்கப்படுறாரு. இதுக்கிடையில தான் இந்த இந்திய எதிர்ப்புல 2 பேர் வீரமரணம் அடைகிறாங்க. ஒண்ணு நடராஜன், இன்னொன்னு தாளமுத்து. சிறையிலேயே ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 1939 பூர்வக்குடி தமிழராக்கக்கூடிய நடராஜன் காலம் ஆகிறாரு. அதே மாதிரி 1939 மார்ச் மாசம் 16ஆம் தேதி தாளமுத்து அப்படிங்கிற ஒரு சிறையிலேயே வீர மரணம் அடைகிறாரு. போராட்டங்கள் தொடருது, கைது நடவடிக்கைகள் தொடருது, தன் உயிரையும் தியாகம் பண்ற அளவுக்கு வந்து பார்த்தோம்னா தமிழர்கள் முனைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில தான் இந்த இரண்டாம் உலகப் போர் வருது. இந்த இரண்டாம் உலகப் போர்ல இந்திய தேசிய காங்கிரஸை கலந்து ஆலோசிக்காமலேயே இந்திய படை வீரர்களை அந்த இரண்டாம் உலகப் போருக்கு ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திட்டாங்க. அதை எதிர்க்கும் விதமாக அதை கண்டித்து காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ராஜினாமா பண்ணுது. அப்படிதான் தமிழ்நாட்டிலும் ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து பார்த்தோம்னா இங்க கலைக்கப்படுது. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய 125 பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த இந்தி வந்து பார்த்தோம்னா கட்டாய இந்தி வந்து பார்த்தோம்னா முடிவுக்கு கொண்டு வரல. பல பேர் வந்து பார்த்தோம்னா கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, அவங்களாம் சிறையில இருந்து விடுவிக்கப்படுறாங்க. 1940கள் என்ன பண்றாங்க, இந்தியாவோட வைஸ்ராய் என்ன பண்றாரு, கட்டாயமா இந்தியை திணிப்புறத நாங்க வந்து பார்த்தோம்னா வாபஸ் வாங்குறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா அறிவிக்கிறாங்க. இதோட முதல் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து பார்த்தோம்னா முடிவுக்கு வருது. அடுத்தது நாம பார்க்க போறது இரண்டாம் இந்தி எதிர்ப்பு போராட்டம். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வருது. காங்கிரஸ் கவர்மெண்ட் மீண்டும் எலெக்ஷன்ல நின்று காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குது. காங்கிரஸ் கட்சி ஜெயிச்ச உடனே தமிழ்நாட்டுல டி பிரகாசம் வந்து பார்த்தோம்னா சிஎம் ஆகிறாரு. அதன் அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு வருஷத்துல வந்து பார்த்தோம்னா ராஜினாமா பண்ணிடுவேன். ஓமந்தூரார் வந்து பார்த்தோம்னா சிஎம் ஆகிறாரு. இந்த ஓமந்தூரார்ல கல்வி அமைச்சரார் யாரு இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா அவினாசிலிங்கம் செட்டியார் இருக்கிறார். இந்த அவினாசிலிங்கம் செட்டியார் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டோம்னா மறுபடியும் கட்டாய இந்தியை வந்து பார்த்தோம்னா நான் வந்து பார்த்தோம்னா ஸ்கூல்ல கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி என்ன அறிக்கை வெளியிடுறாரு. அவரு தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய போராட்டத்தை நினைவு வச்சுட்டு என்ன ஒரு அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பண்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த 3 ஸ்டேட்லயும் இந்தி கட்டாய பாடமும் தமிழ்நாட்டுல மட்டும் அது விருப்ப பாடம்னு அறிவிக்கிறாரு. இதை கேட்ட உடனே ராஜாஜி மற்றும் பார்ப்பனிய ஆதிக்கத்தில் கொண்ட பத்திரிகையாளர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, அவருக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஓமந்தூரார் தலைமையில் இருக்கக்கூடிய அவினாசிலிங்கம் செட்டியார் எழுதிய இந்த கொள்கை, அதாவது தமிழ்நாட்டுல இந்தி வந்து பார்த்தீங்கன்னா விருப்ப பாடம் அப்படின்னு சொல்லி எழுதினதை பேசுனதை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெறணும், தமிழ்நாட்டுல இந்தி கட்டாயமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜியும் அந்த பத்திரிகையில சொன்ன உடனே அவர் ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு தமிழ்நாட்டிலையும் இந்தி கட்டாயம்னு ஒரு அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாரு. மீண்டும் இந்தி எதிர்ப்புக்கு ஒரு போராட்டத்துக்கு தயாராகுது தமிழ்நாடு. இந்த முறை வந்து பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா வந்து பார்த்தோம்னா இந்த இந்தி எதிர்ப்பு போராட்ட குழுக்கு தலைவர் ஆகிறார். போராட்டம் ஒரு மிக தீவிர அளவுக்கு போயிடுவேன். ஓமந்தூரார், அப்போது சிஎம் இருந்த ஓமந்தூரார் என்ன பண்றாரு அப்படின்னா தந்தை பெரியாரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் வேணாம், அந்த போராட்டங்களை வாபஸ் பண்ணுங்க, அறிஞர் அண்ணாவை வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் பண்ண சொல்லுங்க, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திராவிடர் கழகங்களுடைய போராட்டங்கள், மாணவர் போராட்டங்கள், கம்யூனிஸ்ட் போராட்டங்கள், தமிழ் ஆர்வலர் போராட்டங்கள் இது எல்லாமே நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அவர் பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, இது அவங்க அந்தந்த இயக்கங்கள் சார்ந்து, அந்தந்த மாணவர்கள் சார்ந்து, அந்தந்த பொதுமக்கள் சார்ந்து தமிழினத்திற்காக துடிக்கக்கூடிய ஒரு இந்தி போராட்டம், இது தனிப்பட்ட முறையில நான் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதனால ஓமந்தூரார் பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பலனளிக்காம போகுது. இதுக்கிடையில தான் இந்திய காங்கிரஸ் கம்யூனிட்டியோட தமிழ்நாட்டு தலைவராக இருக்கக்கூடியவர் காமராஜர். அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல ஸ்கூல்ல வந்து பார்த்தோன்னா இந்திய கட்டாயமா திணிக்கிறது வந்து பார்த்தோன்னா நான் ஏற்கலை அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதிலாக தான் ஓமந்தூரார் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அந்த இந்தி எதிர்ப்பை, அந்த இந்தி திணிப்பை கட்டாயமாக்கப்பட்டதை திரும்ப வாபஸ் பெற்றுக்கிறார். இதோட இரண்டாம் இந்தி எதிர்ப்பு போர் முடிவுக்கு வருது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மூன்றாம் இந்தி எதிர்ப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நடைமுறைக்கு வருது. நடைமுறைக்கு வந்தபோது இந்தியாவுடைய அலுவல் மொழியா எது இருக்கலாம்ன்ற ஒரு விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல ஒரு 15 ஆண்டுகளுக்கு வந்து பார்த்தோம்னா ஆங்கிலம் அலுவல் மொழியா இருக்கட்டும், 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தி அலுவல் மொழியா இருக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் 1965 ஜனவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து இந்திய அலுவல் மொழியா கொண்டு வரணும்னு சொல்லி 1963ல the language official அப்படின்னு ஒரு ஆக்டை வந்து பார்த்தோம்னா கொண்டு வராங்க. அந்த ஆக்ட்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, இந்தியும் ஆங்கிலமும் இந்தியாவோட அலுவல் மொழியில் தொடரலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு பார்த்தா அண்ணா இந்த ஸ்டேட்மெண்ட்டை திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டாரு. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, 1965 ஜனவரி மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு இந்தியாவுல இந்தியும் ஆங்கிலமும் தொடரும், அலுவல் மொழியாக தொடரும் அப்படின்னு தான் கொண்டு வரணுமே தவிர தொடரலாம்னு கொண்டு வரக்கூடாது. இது ஸ்டேட்மெண்ட் பிழை, தொடரும்னு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கொண்டு வந்தாரு. அவர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை, அவர் கொண்டு வந்த இந்த விவாதத்தை மத்திய அரசாங்கம் கண்டுகொள்ளாததுனால மீண்டும் ஒரு இந்தி போராட்டத்துக்கு தயாரானது தமிழ்நாடு. முதல்ல நடந்த இந்தி போராட்டத்திலும் சரி, இரண்டாம் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலும் சரி, இல்லாத அளவுக்கு இந்த மூன்றாம் இந்தி போராட்டம் வந்து பார்த்தோம்னா தலையெடுத்துச்சு. அங்கங்கே போராட்டங்கள் தீவிரமாச்சு, மாணவர்களோட பங்களிப்பு எக்கச்சக்கமா இருந்துச்சு.
சின்னசாமி அப்படிங்கிற ஒருத்தர் திருச்சி ரயில் நிலையத்துல இந்தி ஒழிக தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி தீக்குளிச்சு இறந்து போனாரு. 1964ல தமிழ்நாடு ஒரு ரத்த களரியா, ஒரு போராட்ட களமா, ஒரு கிளர்ச்சியாளர்களின் கூடாரமா இருந்த சமயத்திலும் சரி, இந்தி மொழிக்கு நாங்க எப்போதும் ஆதரவு தரோம்னு மத்திய அரசாங்கம் சொல்லிச்சு. இந்திய பள்ளிக்கூடத்துல கட்டாயமா நாங்க வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வருவோம்னு சொல்லிச்சு. இதை எதிர்த்து மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் முயற்சிகளும் எடுக்கப்பட்டது. அண்ணா கைது செய்யப்படுகிறார். இந்த கைது செய்யப்படக்கூடிய செய்தி கேட்டு மாணவர்கள் எல்லாமே கொதித்து எழுறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே திரண்டு ஒன்று திரண்டு அப்போது இருக்கக்கூடிய சிஎம்மா இருந்த பக்தவச்சலத்தை பாக்குறதுக்காக புனித ஜார்ஜ் கோட்டைக்கு வந்து பார்த்தோம்னா பயணம் போற, நடைபயணம் போறாங்க. அவரை பார்க்க மறுத்துறாரு பக்தவச்சலம். மாணவர்கள் வந்திருக்கிற செய்தி அறிஞ்சு தடியடி நடத்தி மாணவர்களை கலைத்து இந்த மாணவ போராட்டத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு பக்தவச்சலம் கனவு கண்டாரு. ஆனா அந்த கனவு பலிக்கவில்லை. மென்மேலும் மாணவர்கள் போராட்டம் வந்து பார்த்தோம்னா தீ விட்டு எரிந்து தீக்கொழுந்தா தீப்பிழம்ப ஒரு காட்டு தீயை போல பரவிச்சு. மெரினாவில இந்தி புத்தகங்கள் எரிக்கப்பட்டுச்சு, காங்கிரஸ் அலுவலகம் தாக்கப்பட்டுச்சு. எங்கு பார்த்தாலும் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்ற முழக்கம் தான் எழுந்துச்சு. இந்தி ஒழிக இந்தி ஒழிகன்ற முழக்கங்கள் வந்து பார்த்தோம்னா எதிரொலிச்சது. இப்படி தமிழ்நாடு ஒரு போராட்ட களமா மாறி அன்னைக்கு தமிழருக்கான குரல் ஓங்கி ஒலிச்சுது. TM சிவலிங்கம்னு ஒருத்தர் கோடம்பாக்கத்துல தீக்குளிச்சு தமிழுக்காக இன்னுயிர் தந்திருக்கிறார். கீழ்பழுவூர் சின்னசாமி, விருகம்பாக்கம் அரங்கநாதன் இப்படின்னு பல பேர் தன்னுடைய உயிரை தந்து தமிழ் மொழியை காப்பதற்காக களத்துல நின்று இருக்கிறாங்க. தன் உயிரை ஈகம் செஞ்சிருக்கிறாங்க. தாளமுத்தன் நடராஜ தொடங்கி TM Sivalingam, Keezhpazhuvur Chinnasamy வரைக்கும் வந்து பார்த்தோம்னா பல பேர் தமிழுக்காக தன் உயிரை தியாகம் செய்து இந்த இந்தி எதிர்ப்பு போராட்ட களத்துல நின்று தமிழ் வாழ்க இந்தி ஒழிகன்னு பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாங்க, போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க, கிளர்ச்சிகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. 1965ல ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து பார்த்தோம்னா போராட்ட களத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு ராஜேந்திரன் அப்படின்னு ஒரு மாணவர் அந்த இடத்துல சம்பவ இடத்துல மரணித்து போகிறார். ரயில்வே சேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தப்படுது, போராட்டங்கள் தீவிரமடையுது, மாணவர்கள் பலத்த காயங்கள் படுறாங்க. இதையெல்லாம் பார்த்த அண்ணாதுரை மாணவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. என்ன அப்படின்னு கேட்டா, பல மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா இக்கட்டான நிலைமைக்கு உள்ளாயிட்டீங்க, பல மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா தன் உயிரை ஈகம் செய்யக்கூடிய அளவுக்கு துணிஞ்சிட்டீங்க, பல பேர் இறந்தும் போயிருக்கிறாங்க, மாணவர்கள் மீது மிகப்பெரிய அடக்குமுறை நடக்குது, அதனால இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து மாணவர்கள் கொஞ்ச நாள் விலகிக்கணும் அப்படின்னு அறிஞர் அண்ணா கேட்கிறாரு. மாணவர்கள் இதற்கு முழு மனதோட சம்மதிக்காம அரை மனதோட தற்காலிகமா முடிவுக்கு கொண்டு வரதா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் நிலவே லால் பகதூர் சாஸ்திரி ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்தியை வந்து பார்த்தோம்னா கட்டாயமா நாங்க திணிக்கல, மக்கள் எவ்வளவு காலம் ஆங்கிலம் வந்து பார்த்தோம்னா இணைப்பு மொழியா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அத்தனை காலம் ஆங்கிலம் இணைப்பு மொழியா இருக்கும்.
இந்தி பேசாத மாநிலங்கள்ல இந்தி படிக்கணுங்கிறது அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு லால் பகதூர் சாஸ்திரி ஒரு அறிக்கையை வானொலியில வெளியிடுறாரு. இதனை அடுத்து வந்து பார்த்தோம்னா 1967ல எலெக்ஷன் நடக்குது. 67ல அண்ணா சிஎம் ஆகுறாரு. 62ல சட்டமன்றத்துல இந்த குரல் ஓங்கி ஒலிக்குது. தமிழ்நாட்டில் தமிழும் இணைப்பு மொழியாக ஆங்கிலமும் தான் இருக்கும். தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்கள்ல மும்மொழி கல்வி ஏற்றுக்கொள்ளப்படாது, இருமொழி கொள்கை தான் ஏற்றுக்கொள்ளப்படும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரால ஒப்புதலும் வாங்கப்பட்டுச்சு. 1918ல தொடங்கி 1965 வரைக்கும் நடந்த இந்த போராட்டங்கள் வழியை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஆதிக்கத்திற்கு எதிரானவர்கள் தமிழர்கள், கட்டாய திணிப்புக்கு எதிரான தமிழர்கள்னு பறைசாற்றி இருக்காங்க. போர்க்குணம் கொண்ட தமிழர்களை வஞ்சக மனம் கொண்ட சூழ்ச்சிக்காரர்கள் எந்த வடிவத்தில் ஆதிக்கத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து களமாடுவது தமிழர்களுடைய குணம்னு சொல்லி நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்தி திணிப்பின் மூலமாக சமஸ்கிருத ஆதிக்கத்தை நிலைநிறுத்தவே இந்த இந்தியை பரவலாக்கம் பண்ற முயற்சியை, இந்தியை திணிக்கிற முயற்சியை இந்த இந்திய மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தோம்னா செயல்பட்டு வருது. அதை இந்திய எதிர்ப்பு போராட்டங்கிற வழியில பல்வேறு மாணவர்கள் இயக்கங்களும், பல்வேறு திராவிட இயக்கங்களும், பல்வேறு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் தன் இன்னுயிரை கொடுத்து இந்தி எதிர்ப்பை, தமிழ் உணர்வை இந்த மண்ணில நிலைநாட்டி இருக்கிறாங்க. தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் எப்பொழுதுமே இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள். ஏன் சும்மா சும்மா இந்தி எதிர்க்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம கண் முன்னாடியே நம்ம ஜெனரேஷன்லயே ஆதாரங்கள் கிடைச்சிருக்கிற இந்த காலகட்டத்திலேயே தமிழர் நாகரிகமா இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆரிய நாகரிகம்னு சரஸ்வதி நாகரிகம்னு கூசாம பொய் சொல்றாங்க இல்லையா? இதை எதிர்க்கணும்னா இந்தி திணிப்பை கட்டாயமா எதிர்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்தி திணிப்பின் மூலமாக சமஸ்கிருத கலாச்சாரத்தை நமக்குள்ள நுழைச்சு இந்த இந்திய நாடு ஒரு சமஸ்கிருத நாடு அப்படின்னு அறிவிக்கிறதுக்காக இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருபோதும் அதை நடைபெற விடமாட்டார்கள் தமிழர்கள். ஏனென்றால் தமிழ்தான் இந்தியாவின் மூலமொழி, தமிழ்தான் இந்தியாவின் தாய்மொழி, தமிழ்தான் இந்தியாவின் பூர்வக்குடி, தமிழர்கள் தான் இந்தியாவின் மூல வேர்கள் அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தோம்னா கட்டாயமா சொல்ல வேண்டிய காலத்துல இருக்கிறோம். அதனாலதான் இந்தியை வந்து பார்த்தோம்னா எதிர்க்கிறோம். கீழடி ஆய்வுகளை கொண்டு வர்றதுக்கான முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க. நீட் தேர்வு எடுத்து தடை போடுறாங்க. கல்வி நிதியை கொடுக்க மாட்டாங்க. இந்தி திணிக்க மட்டும் செய்யறாங்க. எந்த வடிவத்தில் ஆதிக்கு வந்தாலும் அதை எதிர்ப்பவர்கள் தமிழர்கள் என்று கூறி இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம கூட தொடர்ந்து பயணப்படுங்க. நன்றி, வணக்கம்.